ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியும் பாரதியும் காஞ்சிபுரத்துக்கு வந்திருக்கிறத வந்து துரை வந்து பார்த்துருந்தாங்க. அப்போ இந்த ஆதி இங்கே தான் இருக்கிறானா, இவன் அநேகமாக வந்து ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணுறதுக்காகவே வந்திருப்பான், இவனை இதோட இவன் கதையை முடிச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க துரை வந்து சில ஆட்களை ரெடி பண்ணவும் அப்போ அவங்க எல்லாருமே வந்து ஆதியோட கதையை முடிக்கிறதுக்காக வராங்க. அப்போ ஆதி வந்து அவங்க எல்லாம் வெளுத்து வாங்கிட்டு இருக்கவும் உடனே துரை நினைக்கிறாங்க, இவங்களெல்லாம் நம்மனா முடியாது, நம்மளே களத்தில் இறங்கிட வேண்டியதான்னு சொல்லிட்டு ஒரு கூர்மையான ஆயுதத்தை எடுத்து அவங்க ஆதியை குத்துறதுக்காக வரும்போது அப்போ ஆதி வந்து அவங்கள அடிக்கிறாங்க. அப்போ முகத்தில் வந்து துணியை வச்சு மூடி இருக்கவும் அந்த துணியை வந்து அவங்க எடுத்துருந்தாங்க. அப்போ துரை வந்து அங்கே தப்பிச்சு ஓடிடவும் ஆனால் ஆதி வந்து துரையை பார்த்துருந்தாங்க. இவன் எதுக்காக நம்மளுடைய கதையை முடிக்கிறதுக்காக வந்திருக்கிறான், எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கானே தெரியலையே. அப்போ வந்து இவன் ஏதோ வந்து இவங்க எல்லாம் சேர்ந்து நம்ம கிட்ட மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, அதனாலதான் நம்ம கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிறான். பாரதி கிட்ட என்னன்னு சொல்லி நம்ம கேட்டே இன்னைக்கு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி அங்கிருந்து வராங்க. இங்க பார்த்தோம்னா வந்து மித்ராவை தான் காட்டுறாங்க. அப்ப சுதாகர் வந்து என்னாச்சு மித்ரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லைன்னா ஆதிக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறேன், அவர் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு, என்னாச்சுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ பாட்டி கிட்ட கேட்கும்போது பாட்டி வந்து எனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா ஆதி ஒரு ஃப்ரெண்டு வந்து உண்மையை போட்டு உடச்சிருந்தாங்க. ஏன் பாட்டி உங்களுக்கு தான் தெரியும்ல, ஆதியும் பாரதியும் காஞ்சிபுரத்துக்கு போயிருக்காங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும்ல, உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானே போனாங்க அப்படிங்கவும் ஐயோ இவன் வேற உளறி கொட்டிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன பாட்டி உங்களுக்கு தெரியுமா, அப்புறமா எதுக்காக மறைச்சிங்க அப்படிங்கவும் இல்லை சொல்லிட்டு இருந்தாங்க ஆனால் எனக்கு சரியா தெரியல அப்படிங்கும்போது எதுக்காக போனாங்க அப்படிங்கவும் பட்டு புடவை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து கேட்டுட்டு இருந்தா, அதை தான் நான் சொல்லிட்டு இருந்தேன் அப்படிங்கவும் இதை கெட்டதுமே வந்து மித்ரா எரிச்சலோட இருக்கிறாங்க. பாத்தியானா பட்டுப்புடவை எடுக்கிறதுக்காக காஞ்சிபுரத்துக்கு போயிருக்காங்களாம், காஞ்சிபுரத்துக்கு எதுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட இருக்கிறாங்க. ஏன்னா காஞ்சிபுரத்துல தான் வந்து அதாவது பாரதிக்கு வீடு அங்கே இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும், அதனால பாரதியோட கணவரை பத்தி விசாரிக்கிறதுக்கு தான் ஆதி வந்து அங்கே போயிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. உடனே வந்து மித்ரா வந்து சுதாகர்ட்ட சொல்றாங்க, அண்ணா ஏன் தான் அந்த ஆதி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காரோ தெரியல, ராத்திரி ஆகி போச்சுது, இப்போ கூட திரும்பி வரலன்னா பாருங்களேன், அது மட்டும் இல்லாம எனக்கு ஃபோன் பண்ணி பேசணும்னு கூட அவருக்கு தோண மாட்டேங்குது, எதுக்கு நான் அவர் திடீர்னு அங்கே போயிருப்பார் அப்படிங்கவும் எதுக்காக எல்லாம் பாரதியோட கணவரை பத்தி கண்டுபிடிக்கிறதுக்காக தான் போயிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரிண்ணா நம்ம இன்னும் வந்து அமைதியா இருக்கக்கூடாது, உடனே நம்ம கிளம்ப வேண்டியது அப்படிங்கவும் உடனே சுதாகரும் மித்ராவும் வந்து காஞ்சிபுரத்துக்கு கிளம்பிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா பாட்டி ஆதி ஃப்ரெண்டை போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. ஏன்டா உன் வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க தெரியாதா, எனக்கு தெரியாதா அப்படிங்கும்போது என்ன பாட்டி உங்களுக்கு தான் தெரியாதுன்னு சொன்னீங்க, அதனால தான் நீங்க மறந்துட்டீங்க போலுக்குன்னு சொல்லிட்டு நான் உண்மையை சொன்னேன் அப்படிங்கவும் ஆமா பெருசா உண்மையை சொன்னா அதுவும் அவகிட்ட, இப்போ அவ சும்மா இருப்பாளா, அவ என்ன பண்ண போறாளோ தெரியலன்னு சொல்லிட்டு பாட்டி இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா ஆதி அங்கே வராங்க. இப்போ பாரதி கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, உண்மையை சொல்லுங்க, என்னதான் நடக்குன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, உங்க கணவரை பத்தி உண்மையை சொன்னாதான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், அதனால தயவு செய்து உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவும் அப்போ பாரதி சொல்ல மாட்டேன்ட்டு இருக்கவும் உடனே வந்து மரகதத்திட்ட கேட்கும்போது அப்போ மரகதமும் சொல்றாங்க, தம்பி அதை மட்டும் கேட்காதீங்க, என்னை மன்னிச்சிருங்க தம்பி அப்படிங்கும்போது ஏம்மா நீங்களும் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை, ஏன் பாரதியோட கணவரை பற்றி என்கிட்ட சொன்னாதான் உங்களுக்கு என்ன அப்படிங்கும்போது, எங்க பாருங்க அதை மட்டும் வந்து கேட்காதீங்க, தயவு செய்து என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் போகவும் அப்போ பாரதி வந்து தனியாக உட்காந்துருக்கும் போது ஆதி அங்கே வராங்க. அப்போ பாரதி கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் உங்களுக்கும் துரைக்கும் என்னது பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படிங்கவும், நான் வந்து கேட்குறேன்னா அதில் விஷயம் இல்லாமல் இருக்காதுல்ல, தயவு செய்து சொல்லுங்க அப்படிங்கும்போது உடனே வந்து தன்னுடைய கடந்த கால கதையை வந்து பாரதி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் என் கணவரோட கதை முடிஞ்சதுக்கு அப்புறமா எனக்கு வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்தாங்க. அப்போ வந்து துரை வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கிட்டு பிடிவாதமாக இருந்தான். நானும் வந்து என் மாமனார் மாமியார் கூட தான் இருந்தேன். என்னை தமிழை வந்து அவங்க தான் வந்து வச்சிருக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க என்ன வந்து அவங்க கூடயே வச்சுக்கிட்டாங்க. வாசுவோட கதை முடிஞ்சது பிறகும் கூட நான் வந்து எங்கள் வீட்டுக்கு போகல, இங்கே தான் நான் இருந்தேன். அந்த மாதிரி நேரத்தில் தான் துரையும் எனக்கும் கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணினாங்க. அப்போந்தான் வந்து துரை வந்து மோசமானவன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் வந்து வேற வழி இல்லாமல் எங்கள் அத்தை மாமாவுக்காக நானும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். ஆனால் கடைசி நேரத்தில் என்னுடைய கணவர் வந்து அவங்க துரை கூட நடக்கிற கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி என் கழுத்தில் தாலி கட்டிட்டாரு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே உடனே ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ்வளோ தூரம் நடந்திருக்குதா, அதனால தான் துரை வந்து உங்க மேலே இந்த அளவுக்கு கோவத்தோட இருந்துட்டு இருக்கானா, சரி அதெல்லாம் சரிதான், ஆனால் இன்னைக்கு என்ன தெரியுமா நடந்துச்சு அப்படிங்கும்போது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. துரை வந்து என் கதையை முடிக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஆதி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா அந்த மாதிரிக்கு பண்ணுனா அவனுக்கு எனக்கு என்ன சம்பந்தம், எதுக்காக என்ன இந்த மாதிரிக்கு பண்ணதுக்காக வந்த அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்படி சொன்னதுமே வந்து பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா நீங்க தானே என்னுடைய கணவர், அதுக்காக தான் உங்க கதையை முடிக்கிறதுக்காக அவன் முடிவெடுத்திருக்கிறான், இதை நான் எப்படி உங்ககிட்ட சொல்ல முடியும் அப்படிங்கவும் உடனே வந்து பாரதி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அப்ப ஆதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பாரதி நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீங்க எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறீங்க, துரைக்கும் எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு வந்து சொல்ல போனைக்கு துரையை யாருன்னு கூட தெரியாது, ஆனா அவன் என் கதையை முடிக்கிறதுக்காக வந்தான், அப்போ ஆக மொத்தத்துல என்னை வந்து அவனுக்கு பிடிக்காம இருந்திருக்குது, அப்ப எனக்குள்ள அவனுக்கு ஒரு பிரச்சனை இருந்திருக்குது, அது என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, நான் உண்மையை சொல்ல போனா நான் காஞ்சிபுரத்துக்கு வந்தது கூட கிடையாது, நான் உங்களுக்காக தான் நான் இங்கேயே வந்திருக்கிறேன் உங்க கணவரை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அப்பந்தான் நானே இங்க வந்தேன். அப்படி இருக்கும்போது துரைக்கு எனக்கு என்ன சம்பந்தம், எதுக்காக அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்தடுத்து பாரதி கிட்ட அவங்க கேள்விக்கு மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பாரதி வந்து அவங்க வந்து என்ன பண்றதுக்குன்னு தெரியாம அவங்க வந்து முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு கேள்விக்கு மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்கிறாரு, இதுக்கு சொல்லக்கூடிய நிலைமையில நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன பாரதி நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீ எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப பாரதிக்கு என்ன பண்றதே தெரியல. இப்படி பிடிவாதமா ஆதி கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா என் கணவர் நீங்க தான் அப்படின்னு சொன்னனாலதான் அவன் துரை வந்து இந்த மாதிரிக்கு உங்க கதையை முடிக்கிறதுக்காக அவன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு நான் எப்படி ஆதி உங்ககிட்ட சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கும் போதே கரெக்டா பார்த்தோம்னா அங்க மித்ராவும் சுதாகரும் வந்துருந்தாங்க. அவங்க வந்ததுமே வந்து ஆதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு மித்ரா கூப்பிடவும் உடனே வந்து ஆதி திரும்பி பாக்குறாங்க. அப்ப மித்ராவும் சுதாகரும் இருக்கிறத பார்த்துட்டு பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து ஆதி வந்து வராங்க.
என்ன மித்ரா நீ எதுக்காக அங்கே வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நாங்கள் வந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கவும் மித்ராவுக்கு வந்து துரை தான் வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க, என் வீட்டில் தான் ஆதியும் பாரதியும் இருக்கிற விஷயம். அது தெரிஞ்சுதான் மித்ரா அங்கே வந்திருக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க அதை வந்து துரையை வந்து காட்டி கொடுக்கல. அப்போ மித்ரா சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாட்டி தான் வந்து நீங்கள் காஞ்சிபுரத்துக்கு போனேன்னு தான் சொன்னாங்க. காஞ்சிபுரத்துக்குன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இங்கே தான் வந்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நாங்கள் வந்தேன். என்ன ஆதி காலையிலேருந்து நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறேன், ஃபோனை கூட எடுக்க மாட்டேங்கிறீங்க, அப்படி உங்களுக்கு என்ன தான் அங்கே வேலை? அது மட்டுமா ராத்திரி ஆகிடுச்சது, இப்போ கூட நீங்கள் வீட்டுக்கு வராமல் அங்கே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தமாக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்கள் பாரு மித்ரா என்னை சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறான்னு சொல்லி கேட்கும்போது, நான் உங்களை சந்தேகப்படலைங்க, ஆனால் நீங்கள் பண்ணுற வேலை ஒன்றும் சரியில்லையே அப்படிங்கவும் இப்போ சுதாகரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்கள் பாரு ஆதி உனக்கு என் தங்கச்சிக்கு கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு எல்லாமே முடிவாகி அங்கே கல்யாண வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரிக்கு நேரத்தில் எதுக்காக நீ பாரதி அழைச்சிக்கிட்டு எங்கள் காஞ்சிபுரத்துக்கு வந்திருக்கிற, என்ன காரணம்? அப்படியே வரதா இருந்தா நீ மித்ராவையும் கூட அழைச்சிட்டு வந்திருக்க வேண்டியது என்ன, ஏன் நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற? எங்க பாரு பாரதி, நீ எப்போ அந்த வீட்டுக்குள்ள வந்தியோ அப்பம் இருந்தே வந்து ஒரே பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா தான் வந்துகிட்டு இருக்குது, நீ பேசாம வந்து நீ இங்கேயே இருந்துட வேண்டியதுன்னு அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே ஆதி வந்து சொல்றாங்க, என்ன சுதாகர் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன பாரதியை வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டு சொல்லாம சொல்லிட்டு இருக்கிறீங்களா இப்படி அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து சுதாகர் சொல்றாங்க, எங்க பாருங்க ஆதி, எதுனா இருந்தாலும் சரிதான், பாரதி கூட இந்த மாதிரிக்கெல்லாம் நீங்க வர்றது நல்லா இல்லை. அது மட்டும் இல்லாம பாரதிக்குன்னு சொல்லிட்டு உங்க அம்மா பாட்டி தம்பின்னு எல்லாருமே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்காக வந்து பாரதி இங்க அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க அப்படிங்கவும், எங்க பாருங்க சுதாகர், நான் சொல்றது நான் ஏற்கனவே திரும்ப திரும்ப நான் சொல்லக்கூடிய விஷயம்தான், பாரதியும் அவங்க கணவரையும் நான் ஒண்ணு சேர்த்து வைக்கணும், அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே மித்ராவும் சுதாகரும் எரிச்சல் அடைகிறாங்க. பாரதி தான் வந்து தன்னுடைய கணவரே வேண்டான்னு சொல்லிட்டாங்களா, அப்புறம் எதுக்காக நீங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், பாரதி வேணா வேண்டான்னு சொல்லலாம், ஆனா பாரதியோட குழந்தைங்க வந்து தனக்கு அப்பா வேணும்னு சொல்லி தானே அவங்க நினைக்கிறாங்க, அவங்களுக்காக தான் அந்த மாதிரிலாம் நான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், எப்படினாலும் சரிதான் பாரதியை உங்க கணவரோட கண்டிப்பா சேர்த்து வைப்பேன், நான் ஏற்கனவே சொன்னதுதான், ஒரே மேடையில ரெண்டு கல்யாணம் நடந்தே தீரும், பாரதிக்கும் உங்க ஹஸ்பண்டுக்கும் அந்த மேடையில வச்சு கல்யாணம் நடந்தே தீரும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து பாரதிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. இப்ப மரகதமும் இதை கேட்டுட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க, என்னது ஆதி தம்பி இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு. அதே நேரத்துல மித்ராவும் சுதாகரும் அவங்களுக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, ஏன் தான் இவர் இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு தெரியல, இவர் ஒரு முடிவோட தான் இருந்துட்டு இருக்கிறாரு, இவர் ஏன் இப்படி இருக்கிறாருன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மித்ராவும் எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் இப்ப மித்ரா வந்து ஆதியை தன்னை கூட கூப்பிடவும் ஆதி வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதனால வந்து அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன பிரச்சனை எல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.